பாகிஸ்தான் நாட்டில் தயாரான பாகிஸ்தானுக்கு சொந்தமான எலக்ட்ரோ ஆப்டிகல்ஸ் அப்படின்ற செயற்கைக்கோளை சீனா வந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியிருக்காங்க. பிஆர்எஸ்சி இஓ ஒன் அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த செயற்கைக்கோள் சீனாவில் இருக்கக்கூடிய ஜிகுவான் செயற்கைக்கோள் ஏவு மையத்திலிருந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. விண்ணில் இது வெற்றிகரமாக ஏவப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செயற்கைக்கோளால் வந்து பாகிஸ்தானுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த செயற்கைக்கோள் பாகிஸ்தானுடைய இயற்கை வளங்களை கண்காணித்து நிர்வகிக்கின்ற திறனை அதிகரிக்கவும், பேரிடர்கள் குறித்து முன்னதாகவே அறிந்து கொள்வதற்கும், நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் விவசாய மேம்பாட்டை மேம்படுத்துவதற்கும் இது உதவியாக உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறவங்க பாகிஸ்தான்ல இடம்பெறுகின்ற இந்த தாக்குதல்கள் தொடர்பாக அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ஆனா பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க பாகிஸ்தான்ல இந்த தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற வன்முறைகள் காரணமாக. பாகிஸ்தானுடைய கைபர் பாக்துவா மாகாணத்தில் இருக்கக்கூடிய குர்ரா மாவட்டத்தில் கடந்த ஜூலை மாதம் முதலே பழங்குடியினருக்கிடையே கலவரம் இடம்பெற்று வருகிறது. இதுவரைக்கும் அந்த கலவரத்தில் நூற்று முப்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த வாரம் மீண்டும் ஒரு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கிளர்ச்சியாளர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் இரண்டு பேர், லாரி டிரைவர் மூன்று பேர் என்று மொத்தமாக ஐந்து பேர் பலியாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பாகிஸ்தானுக்கு உள்ளுக்குள்ள பிரச்சனை, வெளியில பிரச்சனை இல்லைன்னு காட்டிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இம்ரான் கானுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை அப்படின்ற ஒரு செய்தி பார்க்க கிடைத்திருந்தது. ஊழல் வழக்கில் பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் மற்றும் அவருடைய மனைவி புஷ்ரா பீபி ஆகியோருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய ஊழல் தடுப்பு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புல இம்ரான் கானுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. புஷ்ரா பீபிக்கு வந்து ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. பிரிட்டனிலிருந்து பாகிஸ்தான் அரசுக்கு வர வேண்டிய பணத்தை அல் காதிர் அப்படின்ற பெயர்ல அவர்கள் இணைந்து நிறுவிய அறக்கட்டளையில் வரவு வைத்து அதற்கு பல நூறு ஏக்கர் நிலத்தை லஞ்சமாக பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தானுடைய ஊழல் தடுப்பு தேசிய பொறுப்புடைமை பணியகம் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்வைத்திருந்தது. வழக்கினுடைய அனைத்து தரப்பு விவாதங்களும் நிறைவடைந்த நிலையில் மூன்று முறை தீர்ப்பு தேதி ஒத்திவைக்கப்பட்டு நிலையில் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை இப்போது இந்த வழக்கில் இருவரையும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி நீதிபதி தீர்ப்பளிச்சிருக்காரு. பாகிஸ்தானுடைய முன்னாள் கிரிக்கெட்டரும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை அந்த நாட்டினுடைய பிரதமராகவும் இருந்த இம்ரான் கான் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இதற்கிடையில் விசாரணை நியாயமான முறையில் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி இம்ரான் கானுடைய ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆக இது தொடர்பாக இன்னமும் பாகிஸ்தான்ல பிரச்சனை போயிட்டே தான் இருக்குது.